அத்வைத்த தாத்பரியம்னு பேர். என்னன்னா, நாம் வேறு முருகன் வேறு என்று பிரிக்க முடியாமல் நம்ம தான் இந்த கந்தசஷ்டி கவசத்தை சொல்றோம்னே நமக்கு உணர்வு இருக்காது. அந்த அளவுக்கு நாமும் முருகனும் என்ன பண்ணிடுவோம், ஒன்றரை கலந்து விடுவோம். முருகா என்ற ஒற்றை நாமம் போரும் தெரியுமா? பாருங்க, ஒரு மரம் இருக்குன்னு வச்சுப்போம். அந்த மரத்திற்கு மேல ஆயிரம் காகங்கள் அமர்ந்திருக்கிறது. எத்தனை? ஆயிரம் காகங்கள் அமர்ந்திருக்கிறது. அதுக்கு மேல ஒரே ஒரு கல்லை விட்டு எரிஞ்சோன்னு வைங்களேன், அங்க ஆயிரம் காகங்களும் பறந்து போகும். அதுபோல நாம் இந்த நம்ம மனுஷன் இருக்கான் இல்லையா, இந்த மனிதனாகப்பட்டவன் முதுகுல என்ன இருக்கான், ஆயிரம் பாவங்கள் அமர்ந்திருக்கிறது. ஆயிரம் பாவங்கள் அமர்ந்திருக்கின்றன. நாம் ஒற்றை சொல்லான அங்க கல்லை விட்டு எரியும் எரியிறோம் இல்லையா, அது போல நாம் ஒற்றை சொல்லான முருகா என்னும் சொல்லை சொல்லும் பொழுது அந்த இடத்திலே ஆயிரம் காகங்கள் பறந்தன, இந்த இடத்திலே ஆயிரம் பாவங்களும் பறக்கும். அதற்கான எடுத்துக்காட்டு தான் என்ன, நிஷ்டையும் கைகூடும். கொஞ்ச நேரம் சொல்லி கொஞ்ச நாளைக்கு சொல்லி நாம் சொல்லுகின்றோமா இல்லையா என்பதை உள்ளுக்குள்ள ஊறி எப்போ நாம் கந்தசஷ்டி கவசத்தை நாம் சொல்லுகின்றோமோ அப்பொழுது நிஷ்டையும் கைகூடும். இப்போ நிஷ்டைனா என்ன, மனசுக்குள்ளே நம்ம இப்போ செல்லு, இப்போ சுவாமி வந்து நிஷ்டையில் இருக்கிறார் அப்படின்னா தூங்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம் இல்லை, அவர் மனதை ஒருநிலை செய்து விட்டார் என்று பொருள். அப்போது நம்ம நிஷ்டையில் என்ன மனசில் குறிக்கோள் வச்சிருக்கணும், கை கூடும்னா என்ன அர்த்தம், எதையோ ஒன்று நம்ம செஞ்சால் தானே கை கூடும். எதை நம்ம மனசுல நிறுத்துறோமாம், நாம் முருகனின் திருவடியை பற்ற வேண்டும் என்று நினைத்து கொண்டே அதுவே குறிக்கோளாக. நான் இந்த உரையை துவங்கும் பொழுது சொன்னேன், என்னது, யார் ஒருவருக்கு வாழ்விலே நோக்கம் இருக்கிறதோ அவருக்கு மன மனத்திலே நிறைவு ஏற்படுகிறதுன்னு சொல்றோம் இல்லையா? அதுபோல இந்த உயிராகப்பட்டது நிறைவை எட்ட வேண்டும் என்றால் இந்த கந்தசஷ்டி கவசத்தில் சொல்ற மாதிரி நிஷ்டையும் கைகூடும். மனதிலே முருகா முருகா என்ற ஒற்றை சொல் எப்பொழுது கலந்திருக்கிறதோ அப்பொழுது நாம் மனதிலே இந்த கந்தசஷ்டி கவசத்தை ரெண்டு இரண்டரை கலந்து தெரியாமல் சொல்லும் பொழுது கட்டாயமாக நமக்கு இருவன இறைவனின் திருவடியாகப்பட்டது நம்மால் சுலபமாக பற்ற முடியும்.